எங்கேயோ ஒரு யோக்கியம் பேசிட்டு இருந்தாயா, குடும்ப அரசியலே கூடாதுன்னு சொல்லியிருந்தான்.
ம்.
இப்ப மனைவியை கொண்டு வந்துட்டான்ல கட்சியில.
ம். ம்.
இன்னொரு இன்னொரு பிரச்சனை தெரியுமா?
ம்.
ஏற்கனவே ஒருத்தர் செல்வம்னு ஒருத்தர் வெளியே போனாரு.
ம்.
அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, தன்னுடைய மனைவி, அதாவது அந்த நாம் தமிழர் கட்சியில தடா சந்திரசேகர்னு ஒருத்தர் பொதுச் செயலாளர் இருந்தாரு.
ம். ம்.
அவர் இறந்ததுக்கு அப்புறம் இன்னைய வரையும் பொதுச் செயலாளர் பதவி இன்னமும் காலியா தான் இருக்குது.
ம்.
அந்த பதவிக்கு தன்னுடைய மனைவியை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார் அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சுட்டு தான் அவர் வெளியவே போனாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது இன்னமும் நீங்க பொதுச் செயலாளர் போடல, இதெல்லாம் சட்ட ஆலோசகரா நீ போற.
இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சியில பேசுறதுங்க.
நீ இன்னொரு விஷயம் பாத்தீங்களா?
ம்.
சட்ட ஆலோசகர் அந்த விஷயத்த பாருங்களேன்.
ம்.
ஒவ்வொரு தொகுதிக்கும் மூணு மூணு ஆலோசகர் போட்டிருப்பாங்க.
ம்.
போட்டு அவங்களோட தொடர்பு என்ன போட்டிருப்பாங்க.
ம்.
அண்ணனுடைய அண்ணி இருக்காங்களா, அண்ணியோட நம்பரை போட்டு பேரை போட்டிருக்கோம், நம்பர் இருக்காது.
ம். ம்.
நம்பரே போடாத எப்படிரா ஒருத்தர் ஆலோசனை பண்ணி கேட்பான்?
ம்.
அப்ப எதுக்கு இவர் அந்த போஸ்டிங்ல போடுற? அவங்க இப்படி கொண்டு வரல, முதல்ல இது கொண்டு வரோம், அப்படியே மறைமுகமா கொண்டு வரோம், கடந்த காலம் இப்படிலாம் வேலை செஞ்சாங்கன்னு காட்டுறது தானே.
ம்.